அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று ஒரு கிறிஸ்தவரை போல் போரிடுவது எப்படி என்று அறிவோம். <laughs> நாம் ஒரு போர்க்களத்தில் உள்ளோம், போரிடுகிறோம். ஆனால் இந்த உலகம் போரிடுவதற்கு மாறாக போரிடுவதை நாம் அறிய வேண்டும். கோபமாக இருப்பது ஒரு தீர்வல்ல. கோபத்தை பற்றி நாம் பேசுவோம். இன்று இங்குள்ள அநேக மக்கள் இயேசுவை நேசிப்பவர்கள். அவர்களிடம் கோபத்தில் பிரச்சனை உள்ளது. அது உங்களுக்கு வியப்பாக இருக்கும். அவர்களிடம் கோபம் உள்ளது, வெறுப்பும் துன்பமும் உள்ளது. பல பல விஷயங்களில் அவை உள்ளன. உண்மையிலேயே அநேகம் பேரிடம் அந்த பிரச்சனை நீண்ட காலமாகவே உள்ளது. ஆனால் அதற்கான காரணம் அவர்களுக்கு தெரியாது. நாம் கோபத்தை கையாள வேண்டிய நேரம் இதுதான். முதலில் அதற்கான காரணத்தை நாம் அறிவோம், பிறகு அதை கையாள்வதை அறிவோம். உணர்ச்சியின் பிரதிபலிப்பு தான் கோபம். இந்த உலகில் உள்ள மக்கள் அது ஏன் வருகிறது என்பதை அறியாமல் உள்ளார்கள். ஆனால் முந்தைய காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் அதற்கான காரணத்தை அறிந்திருந்தார்கள். எனவே எப்போது நாம் கோபப்பட்டாலும் குற்ற உணர்வின் வலையில் சிக்குகிறோம். பிறகு இப்படி சொல்கிறோம், ஒரு கிறிஸ்தவர் என்ற முறையில் இது எனக்கு வரக்கூடாது என்று. அதை நானும் பலமுறை உணர்ந்துள்ளேன். பல ஆண்டுகளுக்கு முன்னால் செயின்ட் லூயிஸில் பெண்களுக்கான ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தேன். ஒரு நாள் காலை அதை பற்றி நான் போதித்தேன். இதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது நடந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும். அப்போது தேவன் எனக்கு போதித்த பாடங்களுக்காக நான் நன்றி சொல்கிறேன். என் வாழ்க்கை பயணத்தில் அதன் மூலம் பல விஷயங்களை நான் அறிந்தேன். அதை உங்களோடு இப்போது பகிர்வதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. அதன் மூலம் உங்களுக்கு நான் வழி காட்ட முடியும். ஒரு முறை தேவும் நானும் விவாதித்தோம். நான் வெறுப்பாக இருந்தேன். கோபமும் போதனையும் ஒன்று சேர்ந்து இருக்க முடியாது. எனக்கு அப்போது நேரமும் இல்லை. ஒரு மணி நேரமே இருந்தது. அதற்குள் திருச்சபைக்கு சென்று நான் கூட்டம் நடத்தினேன். அங்கே இது போன்று அநேக மக்கள் இருந்தார்கள். நான் வெறுப்போடு இருந்தேன். அந்த காரணத்தால் குற்ற உணர்வோடு இருந்தேன். அந்த காலை நேரத்தில் தேவன் எனக்கு சிலவற்றை தெரிவித்தார். அது என் வாழ்க்கையை மாற்றுவதாக இருந்தது. ஒரு விதமாக அது எனக்கு எபேசியர் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தேழை நினைவுபடுத்துகிறது.
அங்கு நான் ஏமாற்றத்தோடு இருந்தேனா என்பது எனக்கு நினைவில்லை. ஆனால் அந்த வேதவசனம் கோபம் பற்றியது. அதன் மூலம் பரிசுத்தாவி என்னை வழிநடத்தியது. அதை நான் வித்தியாசமாக பார்த்தேன். அதற்கு முன்பு அப்படி நடந்ததில்லை. அதை இப்போது நாம் பார்ப்போம். ஒருவேளை அது உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதாக இருக்கலாம். உங்கள் கோபத்தில் பாவம் செய்யாதிருங்கள். உள்ளபடியே இன்று அதுதான் என் நற்செய்தியாகும். அதன் இதர பகுதியை ஒரு நிமிடத்தில் பார்ப்போம். அதுதான் எனக்கு ஒரு வெளிப்பாட்டை வழங்கியது. கோபம் கொள்ளாதே என்று அது சொல்லவில்லை. நீங்கள் கோபப்பட்டால் என்று அது சொல்லவில்லை. நீங்கள் கோபப்படும் போது என்று அது சொல்கிறது. <laughs> சில நேரங்களில் நாம் கோபத்தை உணரும்போது அடிப்படையில் அது தவறாக இருக்காது. சில நேரங்களில் அது தவறாகவும் இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் கோபமாக இருப்பீர்கள், ஆனால் அது பிறரின் தவறாக இருக்காது. மக்கள் புண்பட்டிருக்கும் போது, சுயநலத்தோடும் சுய மையத்தோடும் இருக்கும்போது அந்த பாதிப்பை நம் மீது காட்டுகிறார்கள். நம்மை சரியாக நடத்தாமல் உள்ளார்கள். நம்மை பற்றி தவறாக பேசுகிறார்கள். நம்மை பற்றி பொய் சொல்கிறார்கள். கோபமாக உள்ளார்கள். கோபத்தோடு இருப்பது ஒரு பிரச்சனை அல்ல. அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் <laughs> என்பதுதான் பிரச்சனை. நமது வாழ்விற்கான ஒரு நற்செய்தியை நான் சொல்கிறேன். அதில் சிலவற்றை மட்டுமே மக்கள் நினைப்பார்கள். எனது வாழ்வு சம்பந்தப்பட்ட ஒரு நற்செய்தியை நான் சொல்கிறேன். அதில் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும். ஆனால் உங்கள் உணர்ச்சிகளுக்கு அது உதவாது. எனவே உங்கள் குணத்தில் மாறுதல் தேவை. நான் எதையாவது ஒன்றை உணர்வேன். அதன் அர்த்தம் நான் அதன்படி நடந்திருப்பேன் என்பதில்லை. ஒருவேளை அது தேவனுக்கு மாறாக இருந்திருக்கக்கூடும். நான் எதையாவது உணராவிட்டால் நான் இருக்க வேண்டிய குணத்தோடு இல்லை என்று அர்த்தம் அல்ல. நமக்கு உணர்ச்சிகள் உண்டு. அந்த உணர்ச்சிகள் நம் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. நமக்கு உணர்ச்சிகள் உள்ளது. அவை முரண்பாடாக இருக்கலாம். நாம் விரும்பாத போது அவை வரலாம். அதை நாம் விட்டுவிடுவது நல்லது. நான் எதை பற்றி பேசுகிறேன் புரிகிறதா நண்பர்களே? ஞாயிறு இரவு டின்னருக்கு பிறகு நீங்கள் டயட்டிலிருந்து எடையை குறைக்க விரும்பலாம். நானும் அப்படி நினைத்திருக்கிறேன். நான் சொல்வது புரிகிறதா? திங்கள் காலை வரும், ஆனால் அதற்கு முதல் நாள் இருந்த உணர்ச்சி அப்போது இருக்காது. நாம் கடனிலிருந்து விடுபட விரும்புவோம், ஆனால் நாம் அதிகமாக செலவு செய்வதை குறைக்க மாட்டோம். நமது வீட்டை சுத்தம் செய்ய விரும்புவோம், ஆனால் அதை நாம் சரியாக செய்ய மாட்டோம். எனவே நமது விருப்பமும் உணர்ச்சியும் நம்ப முடியாதது, எதிர்பார்க்க முடியாதது. சில நேரங்களில் அவை நல்லதாக இருக்கும், அவை சில நேரங்களில் தவறாக இருக்கும், சில நேரம் நல்லதாக இருக்கும். அதில் நாம் அதிக கவனம் செலுத்த முடியாது. காரணம், அது ஒரு பிரச்சனையில் முடியும். சில நேரங்களில் நான் நினைப்பேன், நமது உணர்ச்சிகளில் அதிக கவனம் செலுத்தாவிட்டால் அது மாம்சத்தின் இச்சையாகும். நமது உணர்ச்சிகளில் அதிக கவனம் செலுத்தினால் அது ஆவியின் இச்சையாகும்.
நமது இச்சைகள் மாம்ச இச்சைகள் நமது குணத்தில் ஆதிக்கம் செலுத்துவதை நாம் அனுமதிக்கக்கூடாது. ஒன்று தெரியுமா? தேவனிடம் அதிக வலிமையோடு நான் இல்லாத போதும், நான் ஒரு கிறிஸ்தவளாக இருந்த போதும் நான் நினைத்தபடியெல்லாம் நடந்தேன். யாராவது என்னை வெறுப்பேற்றினால் நான் வெறுப்படைவேன். அவர்களை விட்டு விலக நினைப்பேன். அதை அவர்களிடம் தெரிவிப்பேன். அவர்களை பற்றி பேச முற்படுவேன். கோபமாக பேசுவேன். அவர்களின் உறவை முறிக்க விரும்புவேன். மூன்று வாரங்கள் என் வாழ்விலிருந்து அவர்களை விலக்கி வைப்பேன். அதை நான் செய்வேன். கிறிஸ்துவில் நான் வளர்ந்த பிறகு, அவரது வார்த்தையை அதிகமாக அறிந்த பிறகு, எல்லாவற்றிலும் என்னுடைய உணர்ச்சிகளை ஆதிக்கம் செலுத்த விடக்கூடாது என்பதை அறிந்தேன். அப்படிப்பட்ட உணர்ச்சிகள் விலகுவதற்கு நான் விரும்பினேன். சில நேரங்களில் அது விலகாது. எனது உணர்ச்சிகளை தேவன் மாற்ற வேண்டும் என்பது அவசியமில்லை. அவர் என்னை மாற்றுவதுதான் அவசியம். அப்போது நான் முன்பிருந்ததை விட வலிமையாக இருந்தேன். நான் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருப்பதால் நாம் செய்ய வேண்டிய காரியம், நமது எதிர்ப்புகள் எல்லாம் நம்மை விட்டு விலக ஜெபிக்க கூடாது. <laughs> மக்களின் பிரச்சனைகள் எல்லாம் விலக பவுல் ஜெபிக்கவில்லை. மக்களின் பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதற்காக பவுல் ஜெபித்ததை பைபிளில் எங்கும் பார்க்க முடியாது. நமது பிரச்சனைகளை நல்ல முறையில் எதிர்கொள்ளவே அவர் ஜெபித்தார். மக்களுக்கு சுய கட்டுப்பாடு இருப்பதற்காகவே அவர் ஜெபித்தார். ஒழுக்கம் இருக்கவே ஜெபித்தார். மற்றபடி அவர்கள் வாழ்வில் நடப்பதற்கு ஏற்றபடி அவர்கள் குணத்தை மாற்றிக்கொள்ள அவர் ஜெபிக்கவே இல்லை. எனவே இது நமக்கு ஒரு பெரிய சவாலாகும். ஏனென்றால் நாம் நினைப்பதை பிறரிடம் சொல்ல நாம் விரும்புவோம். நான் நினைக்கிறேன், நான் நினைக்கவில்லை, நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நினைக்கிறேன், நினைக்கல, நினைக்கிறேன், நினைக்கிறேன், நினைக்கல. நான் நினைப்பதை பற்றி இப்போது சொல்லவா? நம் உணர்ச்சிகளோடு நாம் தொடர்பில் இருக்க வேண்டும். நமது உணர்ச்சிகளுக்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அவை நம்மை கட்டுப்படுத்த நாம் எப்போதுமே அனுமதிக்கக்கூடாது. இதை பற்றி நாம் சிறிது கூடுதலாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இது மக்களின் வாழ்வில் உள்ள ஒரு பெரிய பிரச்சனை. நமது உணர்ச்சிகள் நம்மை கட்டுப்படுத்துவதை நாம் அனுமதிக்காமல் இருந்தால் அது தானாக நலிவடையும். ஏனென்றால் நாம் அனுமதிக்கும் வரைதான் எதுவும் இருக்கும். எனவே எதையும் நிறுத்துவதற்கான ஒரே வழி அதை அனுமதிக்காமல் இருப்பதாகும், அதற்கு உடன்படாமல் இருப்பதாகும். பிறகு நம் மீதான வல்லமையை அவை இழக்கும். அதன் பிறகு முன்பு கடினமாக இருந்த எதுவும் இப்போது கடினமாக இருக்காது. நம் எல்லோருக்கும் உணர்ச்சிகள் உள்ளது. அதை எப்போதும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நாம் உணர்ச்சிகளின்படி செயல்படக்கூடாது, ஏனென்றால் அது தேவனின் வார்த்தைக்கு எதிரானதாகும். என்னை விசுவாசியுங்கள். நமக்கு ஒரு சுய விருப்பம் உள்ளது, அதை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதாவது நமது சுய விருப்பத்தை நாம் தேர்வு செய்வது அவசியமாகும். உங்களிடம் அதற்கான சுதந்திரம் உள்ளது, அதை நீங்கள் தேர்வு செய்யலாம். சுய கட்டுப்பாடு நமக்கு ஆவி வழங்கியுள்ள ஒரு கனியாகும். அதை கட்டுப்படுத்துவது யார்? நீங்கள் சுறுசுறுப்பானவர்கள், அதாவது இந்த பகுதியில் உள்ளவர்கள். இதை மீண்டும் சொல்வோமா? சுய கட்டுப்பாடு நமக்கு ஆவி வழங்கியுள்ள ஒரு கனியாகும். அதை கட்டுப்படுத்துவது யார்? சரியா சொல்லிட்டீங்க, நீங்க பரீட்சையில பாஸ் ஆயிட்டீங்க. இனி இப்படி சொல்வதை நிறுத்துவோம், என்னால் இதற்கு உதவ முடியாது. இது மிகவும் கடினமானது. எனவே உங்கள் உணர்ச்சியை, குறிப்பாக உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். எனவே உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனையை நீங்கள் தொடக்கத்திலேயே கண்டுபிடிக்க வேண்டும். அதே சமயம் அவை உங்கள் மனதை வலுவாக பிடித்திருக்கும். அதை அகற்றுவதை நீங்கள் அறிய வேண்டும். பிசாசை தொடக்கத்திலேயே எதிர்க்க வேண்டும். உங்கள் பிரச்சனை தொடங்கும் போதே எதிரி உங்களுக்கு ஆசை காட்டுவான். உங்களை பாவத்திலிருந்து விலக்குவதாக கூறுவான். கவனியுங்கள், தொடர்ந்து மூன்று வாரம் அவன் உங்களை பற்றி விடாமல் இருக்க நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நான் இப்போது சொல்லப்போகும் ஒரு சிறிய பெண் போல நீங்கள் இருக்கக்கூடாது. அவள் ஒரு மலைப்பகுதியில் நடந்து வந்தாள். ஒரு பாம்பு தெருவில் இருப்பதை பார்த்தாள். அந்த பாம்பு குளிரில் நடுங்கியது. உடனே அந்த பாம்பு அந்த சிறிய பெண்ணிடம் கெஞ்சியது, எனக்கு ரொம்ப குளிராக இருக்கு, என்னை எடுத்து உன் கோட் பையில வச்சுக்கிறியான்னு. உடனே சொன்னா, அதை என்னால் செய்ய முடியாது என்று. தயவு செஞ்சு என்னை கையில் எடு, எனக்கு ரொம்ப குளிராக இருக்கு, என்ன உன் கோட் பையில போட்டுக்கோ. உடனே அவள் அந்த பாம்பை கையில் எடுத்தாள், தன் கோட் பையில் போட்டாள். சிறிது நேரத்தில் அது அவளை கடித்தது. அவள் கேட்டாள், ஏன் என்ன கடிச்சேன்னு? நான் தான் பாம்பாச்சே, கடிப்பேன்னு உனக்கு தெரியாதா? நாம் மெதுவாக போவோம், அதுவே சரி. நீங்கள் யாரும் திடீரென்று பருவக்கோளாறான விஷயங்களில் ஈடுபட மாட்டீர்கள். அது படிப்படியாக தொடங்கும். நீங்கள் மணமுடிக்க உள்ள நபரை பற்றி அது நினைக்க வைக்கும். நீங்கள் நினைப்பீர்களா? நினைக்க மாட்டீங்களா? இல்லை நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்களா? அது அப்படித்தான் ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு செல்லும். காஃபியிலிருந்து காலை உணவு, மதிய உணவு என்று செல்லும். உடனே உங்கள் பிரச்சனைகளை பற்றி மனமுடிக்க உள்ள அந்த நபர் அறிவார். அது சோகமானதாக இருக்கும், துக்கமானதாக இருக்கும், தவறான திருமணமாக தோன்றும். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் அது சம்பந்தமில்லாத விஷயம்.
ஒரு முக்கியமான விஷயம், அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அது என்னவென்றால், இதை முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும் என்பதுதான். உள்ளபடியே அது தேவை. அதை விரைவாக செய்வது நல்லது. விரைவாக அதில் செயல்படுவதுதான் நல்லது. அதுதான் மிகவும் நல்லது. நீங்கள் கோபப்படுவதை முதலில் உணர்ந்தால் உடனே சொல்லுங்கள், இது போன்று நான் வாழப்போவதில்லை என்று. கோபத்தை நாம் கட்டுப்படுத்தாமல் இருந்தால் அது ஆத்துமாவின் விஷமாகும். இந்த நற்செய்தி என்று நான் உணர்ந்தேன். எனவே இது ஒன்றும் தாமதமல்ல. நாம் வெறுப்பாக இருப்பதையும் துக்கமாக இருப்பதையும் ஆழத்தில் அமர்வதையும் அனுமதித்தால், கோபத்தை அனுமதித்தால் அது ஆவியில் தற்கொலை செய்வதற்கு நிகரான ஒரு விஷயம் ஆகும். அதன் அர்த்தம் நாம் ரட்சிப்பை இழப்போம் என்பதல்ல. ஆனால் தேவன் நம் வாழ்வில் செய்ய விரும்புவதை அது அழித்துவிடும். கோபம் எதையும் தீர்க்காது. ஒரு நாள் காலையில் ஒரு நல்ல பாடத்தை நான் அறிந்தேன். தேவன் எனக்கு எபேசியர் நான்கு இருபத்தாறு மற்றும் இருபத்தேழை காட்டினார். கோபத்தில் பாவம் செய்யாதீர்கள். தேவன் அதன் மூலம் எனக்கு உணர்த்தினார், கோபம் வருவதற்கு வழி உண்டு, அதனால் பாவம் செய்யாதே என்றார். எனவே நமக்கு கோபம் வருவதற்கு முன்னால் அதை எப்படி அப்புறப்படுத்துவது என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். அது பற்றி அவர் மேலும் சொன்னார், உங்களில் எவ்வளவு பேர் நல்லதை போதிப்பதால் கோபம் அடைகிறீர்கள்? என்னிடம் உள்ள இந்த குழு நல்ல குழு. என் செய்தியை எப்போது நான் மாற்றுவேன் என்று அறியாமல் இருக்கிறீர்கள். கோபப்படுவதில் பாவம் செய்யாதீர்கள். வசனம் இருபத்தாறு, உங்கள் கோபத்தில் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் மறைகிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. காலையில் நீங்கள் கோபப்பட்டால் அந்த நாள் முழுவதும் கோபமாக இருப்பீர்கள், சரிதானே? நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் அது நிகழ்ந்தால் நீங்கள் பிரச்சனையோடு இருப்பீர்கள். வேடிக்கையை ஒதுக்கிவிட்டு இப்போது விஷயத்துக்கு நாம் வருவோம். நீங்கள் எப்போது கோபப்படுவீர்கள்? உங்களுக்கு நீதி கிடைக்காத போது கோபப்படுவீர்கள். தேவன் சொல்கிறார், நீங்கள் உங்கள் போராட்டத்தை எதிர்கொள்ள ஒரு நல்ல வழி என்னிடம் உள்ளது என்று. எப்படி ஒரு கிறிஸ்தவரை போல போரிடுவது என்று போதிக்கிறேன். நீங்கள் காப்பாற்றப்படுவதற்கு முன்னால் செய்ததை கைவிடுங்கள். கோபம் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். எல்லா விதமான நச்சு விஷயங்களையும் உங்கள் வாயிலிருந்து உமிழுங்கள். இப்படி சொல்லுங்கள், தேவனே உதவி செய்யும், எனக்கு உதவும். கோபம் என்னை வேறு எங்கும் அழைத்துச் செல்லாது. அது தவறு என்பதை நான் அறிவேன். ஆனால் அதன்படி நான் இருக்க மாட்டேன். என்னை நான் கட்டுப்படுத்துவேன். அந்த சூழ்நிலையில் என் மீது அக்கறை காட்டுமாறு தேவனிடம் வேண்டுவேன். நம்மிடம் தேர்வு உள்ளது. எனவே நம்மை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவனுக்கு நன்றி. கேளுங்கள், உங்களை சிலர் சுய அக்கறைக்கு ஓய்வு கொடுங்கள். ஒரு பெரிய அளவில் அந்த ஓய்விற்கான விருந்து கொடுங்கள்.
எல்லா நேரமும் உங்களை பிறர் பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உங்களுக்கு பிறர் எந்த பிரதிபலனும் கொடுக்கவில்லை என்று நினைப்பவர்கள், அதில் களைத்துள்ளவர்கள் இந்த இடத்தில் யாராவது இருக்கிறீர்களா? நிச்சயமாக அப்படிப்பட்ட சிலர் இப்போது இருப்பார்கள். அல்லது இந்த டெலிவிஷன் நிகழ்ச்சியை அவர்கள் பார்ப்பார்கள். அவர்கள் நீண்ட காலமாக கோபப்பட்டிருப்பார்கள். அவர்கள் இப்படி சொல்ல தயாரா, இனிமேலும் நான் கோபத்தோடு வாழ மாட்டேன் என்று. சரியான காரணங்களுக்காக நான் கோபப்பட்டுள்ளேன். கோபத்திற்கு சரியான காரணமும் இருக்கும். ஆனால் அந்த காரணம் உண்மையாக இருக்க வேண்டும். <clears throat> இயேசு எப்போதும் சொல்வார், அதை செய்வதற்கு உனக்கு அனுமதி இல்லை, ஏனென்றால் நீ அப்படி வாழ்வதை நான் விரும்பவில்லை. என்னிடம் ஒரு நல்ல திட்டம் உள்ளது, கிறிஸ்தவனைப் போல போராடுவதை உனக்கு போதிப்பேன். ஆமென். நீங்கள் கோபப்பட்டால் பாவம் செய்யாதீர்கள். கோபத்தில் பாவம் செய்யாதீர்கள். உங்கள் அதிருப்தியால், உங்கள் கௌரவ குறைச்சலால் அதை செய்யாதீர்கள். சூரியன் மறைகிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசு இடம் பிடிக்க விடாதீர்கள். அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்காதீர்கள். நாம் கோபத்தோடு இருந்தால் அது பிசாசுக்கு விடுக்கும் அழைப்பாகும். அவன் நம்மிடம் வருவான், நமது வாழ்வில் புயலை கிளப்புவான். தேவனிடம் ஒரு நல்ல திட்டம் உள்ளது. ஆங்கருக்கும் டேஞ்சருக்கும் ஒரு எழுத்து தான் வித்தியாசம். ஏக்கு பதிலாக டியை டைப் செய்தால் அது டேஞ்சர் ஆகிவிடும். ஒரு உண்மையை சொல்கிறேன், ஒரு கோபமான உலகில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு வன்முறையை பார்த்து நான் அதிர்ச்சி அடைகிறேன். இந்த உலகில் அந்த வன்முறை எதனால் வெடிக்கின்றது? அதாவது கடந்த ஒரு வார காலமாக வந்த செய்திகளை டிவியின் மூலமாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கத்தி குத்து, துப்பாக்கி சூடு, கடற்கரை பகுதிகளில் இளைஞர்களின் காம வெறியாட்டம், அதனால் சிறைவாசம். இளைஞர்கள் விளையாட்டுகளில் வெற்றி பெறுவதோடு மட்டும் நிறுத்திக் கொள்வது இல்லை, வன்முறை வெறியாட்டங்களிலும் ஈடுபட்டுள்ளார்கள். உடனே நாம் கேட்போம், என்ன நடக்கிறது என்று. எனக்கு தேவன் அறிவித்த விஷயங்களில் அதுவும் ஒன்று. அது என்னவென்று இப்போது நான் சொல்கிறேன். நமது சமுதாயத்தில், நமது ஒழுக்கத்தில் மகத்தான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அது நம்மை எப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்லும் என்றால், நம்மிடம் குறைவான ஒழுக்கம் இருந்தால் அதிகமான ஆதிக்கம் நம்மிடம் இருக்கும், அதிகமான வன்முறை நம்மிடம் இருக்கும், அதிகமான குற்றம் இருக்கும். அநேக மக்கள் வெறித்தனத்தோடு இருப்பார்கள். இன்றைய உலகில் இவ்வளவு முட்டாள்தனங்களும் நிகழ்வதற்கு காரணம், எல்லாவற்றுக்கும் நாம் தேவனை எதிர்பார்க்கிறோம். அது தேவனுக்கு புறம்பானது மட்டுமல்ல, மிக ஆபத்தானதுமாகும். மிக ஆபத்தானது, மிகவும் ஆபத்தானதாகும். மக்கள் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க வேண்டும். அவர்கள் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டும். நீங்கள் தேவன் இருப்பதை நம்பாவிட்டால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. நான் நினைப்பது என்ன தெரியுமா? இந்த வாரம்தான் அதை பற்றி நான் நினைத்தேன். நான் விசுவாசிப்பது என்னவென்றால், அநேக மக்கள் வன்முறையில் ஈடுபடுவதற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் எந்த நம்பிக்கையும் இல்லாத கோபமான மக்கள். அவர்கள் யாரும் அறியாத ஒரு விஷயம் போராட்டத்தில் எப்படி வெற்றி பெறுவது என்பதாகும். அவர்களுக்கு உதவ யாரும் இல்லை. அவர்களுக்கு தவறாக நடப்பது மட்டுமே தெரியும். அந்த ஒரு காரணத்தாலேயே அவர்கள் வெறுப்பாக உள்ளார்கள். அநேக விஷயங்கள் அவர்களுக்கு நிகழ்ந்திருக்கும். அவர்களுக்கு தேவன் பற்றி தெரியாததால் தங்கள் போராட்டங்களை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. எனவே அவர்கள் கோபமாக உள்ளார்கள், கோபமாக உள்ளார்கள், மிகவும் கோபமாக உள்ளார்கள். அந்த கோபம் துன்பமாகிறது, பிறகு வெறுப்பாகிறது, மன்னிக்காமையாகிறது, பிறகு அது வன்முறைக்கு வழிவிடுகிறது. அது அவர்களுக்கு உரியதாகிறது. இஸ்ரவேலின் எதிரிகள் பல முறை அதை பற்றி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எதிரிகள் அவர்களிடம் பயந்தார்கள். <laughs> ஏனென்றால் தேவன் அவர்கள் பக்கம் இருந்ததை அறிந்தார்கள். எனவே ஒரு விஷயத்தை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு ஓரளவு மத நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, அதில் முழுமை வேண்டும். தேவனுடனான தொடர்பில் நமக்கு தீவிரம் வேண்டும், முழு தீவிரம் வேண்டும். நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். நாம் விளையாட்டுத்தனமாக இருப்பதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு உண்மையான கிறிஸ்தவராக நாம் இருக்க வேண்டும். எதையும் தேவன் வழியில் அக்கறையோடு நாம் செய்ய வேண்டும். இன்று ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர விரும்புகிறேன். ஒரு கோபமுள்ள கிறிஸ்தவராக இருப்பது, அதாவது முரண்பட்டது என்று சொல்வது ஏற்புடையதல்ல. அது ஒன்றோடு ஒன்று இணையக்கூடியது அல்ல. நான் யார் மீதும் கோபமாக இல்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் சொல்லாவிட்டால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவராக இருக்க மாட்டீர்கள். உனக்கு எப்படி இது தெரியும்? நாங்கள் கோபமாக இருப்பதை நீ எப்படி அறிவாய் என்று நீங்கள் கேட்கலாம். நீண்ட காலமாக அப்படித்தான் நான் இருந்தேன். இங்கு நான் வந்திருப்பது இது முதல் முறை அல்ல. இங்கு நான் வந்த போதெல்லாம் கோபம், வெறுப்பு, ஆத்திரம், மன்னிக்காமை மற்றும் துக்கம் பற்றி ஒரு முறை கூட நான் போதிக்காமல் இருந்ததில்லை. ஒவ்வொரு கூட்டத்தின் முடிவிலும் அதில் எவ்வளவு பேருக்கு பிரச்சனை உள்ளது என்று நான் கேட்பேன். சிலர் ஜெபிக்க விரும்புவார்கள், சிலர் அதிலிருந்து விலகி இருக்க விரும்புவார்கள். அப்போது அந்த சமயத்திலெல்லாம் என் கூட்டத்தில் பங்கேற்கும் மக்களில் எழுபது அல்லது எண்பது சதவீதம் பேர் எழுந்து நின்று கைகளை உயர்த்துவார்கள். எனவே நம்மிடம் அநேக கோபமுள்ள கிறிஸ்தவர் உள்ளனர். <laughs> ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எங்கு சமாதானம் இல்லையோ அங்கு வல்லமை இருக்காது. சமாதானம் இல்லாவிட்டால் வல்லமையும் இருக்காது. இயேசுவிடம் வல்லமை இருந்ததால் கடலில் எழுந்த சூறைக்காற்றை அவரால் அடக்க முடிந்தது.
கோபத்தை நாம் கையாள்வதை பற்றியும் அது நம்மை கட்டுப்படுத்தாமல் இருப்பது பற்றியும் மீண்டும் பேசலாம். ஆங்கர் என்ற வார்த்தையில் ஒரு வார்த்தை சேர்ந்தால் டேஞ்சர். யாக்கோபு ஒன்று பத்தொன்பது இருபது. என் அன்பான சகோதரரே, அனைவரும் செவி கொடுக்க தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் சினமடைவதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். தேவன் சினமடைவதில் தாமதமானவர் என்று பைபிள் சொல்கிறது. மனிதனின் சினமானது, இதை நீங்கள் அறிய விரும்புகிறேன், மனிதனின் சினம் தேவன் விரும்பும் நீதியை வழங்க முடியாது. மறுவார்த்தையில் சினம் என்பது சரியான குணம் அல்ல. நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். சினம் என்பது உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க சரியானதல்ல. இங்குள்ள யாரும் கோபத்தின் மூலம் தங்கள் பிரச்சனைகளை தீர்த்திருக்க மாட்டார்கள். அதனால் எந்த நன்மையும் இல்லை. இரண்டு மனிதர்கள் கோபமாக பேசிக்கொண்டால் அதுதான் உண்மையான பிரச்சனை. எனவே மெதுவாக பேசுவோம், விரைவாக கேட்போம், கோபத்தை குறைப்போம், குற்றத்தை தவிர்ப்போம். கூடிய வரையில் பிறர் மீது வெறுப்பை காட்டாத மனிதர்களாக நாம் இருப்போம். அது சரியா தவறா? <laughs> அது நம்மால் முடியும். நான் மிகவும் விரைவாக உணர்ச்சி வசப்படுவேன். எதிலும் முன்கோபம் காட்டுவேன். சில நேரங்களில் அது வார்த்தையாக வெடிக்கும், சில நேரங்களில் அது என் உள் மனதில் உறுத்தியபடி இருக்கும். நாம் கோபப்பட்டால் அது தீர்க்க முடியாதபடி இருந்தால் அது வெளியிலோ உள்ளுக்குள்ளோ வெடிக்கும். நம் மனதில் கோபம் இருந்தால் அதை பிறர் மீது காட்டுவோம். அநேக நேரங்களில் அதற்கு சிறிதும் சம்பந்தமில்லாத மனிதர்களிடம்தான் அதை நாம் வெளிப்படுத்துவோம். இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளாமல் இருந்தால், அதை தீர்க்காமல் இருந்தால் நம் வேலையில் நாம் கோபப்படுவோம். ஏனென்றால் நமது சம்பளம் உயர்த்தப்படாமல் இருக்கும். பிறகு நம் பிள்ளைகள் மீதும் மனைவி மீதும் வெறுப்பை காட்டுவோம். அநேக நேரங்களில் அது நிகழும். அதற்கு காரணம் நமது கோபத்தை நாம் ஏற்க மாட்டோம், ஒப்புக்கொள்ளவும் மாட்டோம். இதில் நான் கோபமாக உள்ளேன், அது சரியாக இல்லாததால் கோபமாக உள்ளேன். அதற்கு காரணம் எனக்கு ஊதிய உயர்வு கிடைக்கவில்லை. தேவனே, இது இப்போது உம்மிடம் வெளிப்படுத்தப் போகிறேன் என்று சொல்லுங்கள். தேவன் வழங்குவதை விட அந்த உயர்வு உங்களுக்கு விரைவாக கிடைக்குமா? அதுதான் என் கேள்வி. தேவன் நம் மனதில் அனுமதிக்காவிட்டால் அதை அவர் எப்போது வழங்குவார் என்பது நமக்கு தெரியாது. நம் மனதில் தேவன் இல்லாவிட்டால் அதை அவர் எப்போது வழங்குவார் என்பது நமக்கு தெரியாது.
நாம் விரும்புவது கிடைக்காதோ என்று நாம் பயப்படுகிறோம். தேவன் நான் விரும்புவதை வழங்காவிட்டால் அதை நான் விரும்புவதில் அர்த்தமே இல்லை. நான் ஒன்றை விரும்புவதால் அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. எனவே நீங்கள் தேவனிடம் ஆழமாக தொடர்பு கொண்டால் அவர் உங்களுக்கு தேவையானதை வழங்குவார் என்று நீங்கள் விசுவாசிக்கலாம். ஒரு உண்மையை நீங்கள் அறிய வேண்டும். உங்களுக்கு தேவன் வழங்குவதை இந்த கிரகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனும் அல்லது எந்த ஒரு பிசாசும் பறித்துவிட முடியாது. அவர் மனது வைத்தால் மட்டும் போதும், அது நிச்சயமாக நடக்கும். அதுதான் ஒரு கிறிஸ்தவரை போல போராடுவது. கோபம் என்பது ஒரு உணர்ச்சி, அதை நாம் கையாள்கிறோம். ஆனால் இந்த கோபத்தின் மூலம் நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் அது ஒரு பிரச்சனையா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். எனவே நாம் ஜெபிப்போம், நமக்கு உதவுமாறு தேவனிடம் கேட்போம். சுய கட்டுப்பாட்டின் கனியை அவர் நமக்கு வழங்கியுள்ளார். அதை பயன்படுத்தவும் கோபத்திலிருந்து விடுபடவும் அவரிடம் கேட்போம். பிறகு நாம் தேவனின் சமாதானத்தை பெறலாம். அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது உண்மை.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.